வணக்கம். உலக தாய்ப்பால் வாரத்தை முன்னிட்டு அரியலூர் மாவட்டம் பொது சுகாதாரத்துறை மற்றும் தென்னக ரயில்வே சார்பில் அரியலூர் ரயில் நிலையத்தில் விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வட்டார மருத்துவ அலுவலர் கார்த்திகா விழிப்புணர்வு வழங்கினார். தாய்ப்பாலின் முக்கியத்துவம் குறித்தும் தாய்ப்பால் கொடுப்பதால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். இந்நிகழ்வில் மாவட்ட சுகாதார அலுவலரின் நேர்முக உதவியாளர் வகில், வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் இளங்கோ, சுகாதார ஆய்வாளர்கள் சஞ்சய், அருண் மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படை உதவி ஆய்வாளர் உதவி ஆய்வாளர் சந்திரசேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை புகைவண்டி நி- நிலைய ரயில்வே சுகாதார மற்றும் மலேரியா ஆய்வாளர் அபிராமி மேற்கொண்டனர். ஏராளமான பணிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பெற்றனர். இறுதியாக தாய்ப்பால் உறுதிமொழி மேற்கொள்ளப்பட்டு தாய்ப்பால் விழிப்புணர்வு கொண்டு பிரசுரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.